விவசாய பெருங்குடி மக்களே, இன்று காலை ஏழு மணி முதல் நமது ஊராட்சியில் கோமாரி நோய் இலவச தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோமால இந்த மாதிரி ரெண்டு மூணு பாட்டு அவளுக்கு டீ கடையில டீ குடிச்சிட்டு எடுத்துட்டு போங்கடா அப்படின்னு எங்க போனாலும் இருந்து பொழுதைக்கும் அதே பேசிட்டு இருக்காங்க.
உடனடியாக விவசாயிகள் தங்களது எருமை மற்றும் பசுமாடுகளை முகாம் நடைபெறும் இடங்களுக்கு அழைத்துச் சென்று கோமாரி நோய் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
மியூசிக் வந்தாவே பரவாயில்ல சார், மியூசிக் வந்தாவே மியூசிக் எதுவுமே இல்லை. நடுவில் அது பாட்டு போட்டு போட்டு அதை விட்டுட்டு மாறி மாறி ஓடிட்டு
முக்கிய அறிவிப்பு, குறிப்பாக சினை மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடலாம்.
இன்னைக்கு தான் போட்டாங்க, நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது சார்.
எத்தனை மாத சினையாக இருந்தாலும் நாளை கன்று போட போகும் மாடு மற்றும் எருமைகளுக்கும் நேற்று கன்று போட்ட மாடு மற்றும் எருமைகளுக்கும் கூட கோமாரி நோய் தடுப்பூசி போட வேண்டும்.
இன்னைக்கு போட்டாங்க, நாங்களும் சொல்லுவோம்.
தற்போது கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடங்கள்: சேரியாயி கோவில், மாரியாயி கோவில், கோம்பை பால் சொசைட்டி, பழையபாளையம் சந்தை, வலை எடுப்பான் தோட்டம், செங்குட்டை, மாட்டுப்பிள்ளையார் கோவில்.
இந்த இடத்த மூணு வாட்டி சொல்றாருங்களா, அது அதே இதா இருக்கு. கடைசியில முடிச்சுட்டு வாழ்த்து பயணத்தை.
சேரியாயி கோவில், மாரியாயி கோவில், கோம்பை பால் சொசைட்டி, பழையபாளையம் சந்தை, வலை எடுப்பான் தோட்டம், செங்குட்டை, மாட்டுப்பிள்ளையார் கோவில்.